புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் அரசு அங்கீகாரத்துடன் பாதுகாப்பான பயணத்திற்கான நம்ம ஊரு டாக்ஸி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயலியில் நியாயமான கட்டணம், நேரடி சவாரி கண்காணிப்பு, சரிபார்க்கப்பட்ட ஓட்டுநர் சுய விவரம், இருபத்தி நான்கு மணி நேரமும் உதவி மையம், எஸ் ஓ எஸ் பாதுகாப்பு வசதி உள்ளிட்டவைகள் இடம்பெற்றுள்ளது. இந்த செயலி புதுச்சேரி எலக்ட்ரிக் ஆட்டோ மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் போன் வைத்துள்ள அனைவரும் மிக எளிதாக பயன்படுத்தும் வகையில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் பாதுகாப்பான, வெளிப்படையான மற்றும் வசதியான பயண அனுபவத்தை வழங்குகிறது. பணம் அல்லது யூபிஐ டிரான்சாக்சன் மூலம் கட்டணம் செலுத்தும் வசதியும் உள்ளது. பொதுமக்கள் நம்ம ஊரு டாக்ஸி செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது பயணிகளுக்கும் எலக்ட்ரிக் ஆட்டோ, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் தனித்தனி செயலிகள் உள்ளது. போக்குவரத்து துறையின் வலைத்தளம் மற்றும் அரசு டிஜிட்டல் சேனல்களிலும் அதிகாரப்பூர்வ பதிவிறக்க இணைப்புகள் கிடைக்கும். இந்த தகவலை புதுச்சேரி போக்குவரத்து ஆணையர் தெரிவித்துள்ளார்.